அனைவருக்கும் வணக்கம். அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிதானது அப்படின்னு நம்ம அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் அனைத்து மேடைகளையும் முழங்குவார். அதை நாம் பார்த்திருக்கிறோம். அதிகாரம் மிக வலிமையானது அம்பேத்கர் சொன்னாரு, அதை அடைந்து விட்டால் எல்லாம் எளிமையானது, இது அண்ணன் சொல்றேன் அப்படின்னு கூட இப்ப சமீபத்துல பல மேடைகள்ல நம்ம பார்த்திருக்கோம். அப்படி என்ன அந்த அதிகாரத்தை அடைந்துட்டு எளிமையாவது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு ஊர்லயும் திமுக அவங்க அதிகாரத்தை பயன்படுத்தி எதை எளிமையாக்கியிருக்காங்க அப்படிங்கிற விஷயங்கள் நிறைய இருக்கு. அதை ஒவ்வொரு ஊர்லயும் நம்ம போய் தோண்ட தோண்ட கிடைக்கும். அப்படிதான் நம்ம நாகை மாவட்டம் பாலையூர் ஊராட்சியில நம்ம ஒரு குளத்தை போய் பார்க்கிறோம். அந்த குளம் பார்க்கும் போது அது ஒரு குளமாவே தெரியல, ஒரு அடர்ந்த காடு போல இருக்கு. முற்றிலுமாக சீமை கருவேல மரங்கள் தான் அந்த குளத்தை ஆக்கிரமிச்சிருக்கு. இப்படியே இந்த நிலை பாழடைஞ்ச நிலையில இருக்க, இதுக்கு என்ன காரணம் என்னன்னு கேட்கும்போது ஊர் மக்கள் எல்லாரும் அது ஏற்கனவே ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி புழக்கத்துல இருந்த குளம் தான், அதை வந்து ஒரு திமுகவை சேர்ந்த நபர் வாங்கி விட்டதாகவும் அது அவருடைய குளம்னும் அதனால அது புழக்கத்துக்கு வராம அப்படியே பாழடைந்த நிலைக்கு போயிடுச்சுன்னும் நம்மள்ட்ட சொல்றாங்க. இதுல ஒரு தரப்புல உள்ளவங்க இல்ல இது பொது குளம் தான், ஆனா அதை அவங்க ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்காங்க, அதை நம்ம மீட்டெடுக்கணும், நம்ம மீட்டு தூர்வாரி மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரணும்னு கடந்த வருடம் நம்மள்ட்ட 2024 தேர்தல் வரும் சமயத்துல நம்மள்ட்ட அந்த ஊர் மக்கள் கேட்கிறாங்க. இதோட உண்மைத்தன்மை தான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் போன வருஷத்துல இருந்து ஒரு வருட காலமாக ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியர்கிட்ட நம்ம ஒவ்வொரு முறையும் போய் மனு கொடுத்து அந்த குளத்தை தூர்வாரி மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற விஷயங்களை தெரியப்படுத்திக்கிட்டே வரோம். எந்த விதமான முன்னேற்றமும் நமக்கு கிடைக்கல. இப்படி இருக்கும்பொழுது இந்த வருடம் 2025ஆம் வருடம் மே மாதம் நம்ம வந்து அந்த கவர்மெண்டோடைய GO 50 GO 50 மூலமாக அந்த குளத்தை தூர்வாரலாம், மண்பாண்டம் செய்வது, வீடு கட்டும் பணிகளுக்கு தேவையான மணல்கள் நீங்க அங்கிருந்து எடுத்துக்கலாம், களிமண்களை எடுத்து மண்பாண்டம் செய்யும் தொழில் உள்ளவங்களுக்கு, வீடு கட்டுமானம் பண்ணுறவங்களுக்கு அதை எடுத்துக்கலாம், எடுத்துக்கிட்டு குளத்தை தூர்வாரி கொடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி கவர்மெண்ட்ல ஒரு சட்டம் ஒண்ணு போட்டிருக்காங்க. சரி, அது மூலியமா நம்ம அந்த குளத்தை மீட்டெடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் பார்த்து அந்த ரெக்கார்ட்ல எடுத்து பார்க்கும்போது அது கவர்மெண்ட் குளம் தான், அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. அதை நம்ம போயிட்டு என்ன முறையோ அதே முறைப்படி இணையதளம் மூலம் பதிவு செய்து அந்த குளத்தை நம்ம தூர்வாடுறதுக்கு அனுமதி பெறுறோம். அனுமதியும் கிடைக்குது. அந்த அனுமதி கிடைச்சதுக்கு அப்புறம் அந்த குளத்துல தூர்வாரும் பணியை தொடங்கும் போது முதல் நாளே நமக்கு வந்து யார் அனுமதி கொடுத்தாங்களோ அவங்களே அதை நிறுத்துங்க, நம்ம பேச்சுவார்த்தை நடத்திட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதுல என்னத்துக்கு நிறுத்தணும், என்ன பேச்சுவார்த்தை நடத்தணும், யாரோட பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படிங்கும் போது அதிகாரிகள் ஒரு பக்கம் தடை பண்ணாலும் இங்க உள்ளூர்ல இருக்கிற கிராம மக்களுக்குள்ள என்ன பேச்சு அடிபடுதுன்னா, அது அந்த திமுக காரருடைய குளமா, அது அவர்கிட்ட டாக்குமெண்ட் எல்லாம் இருக்காம், அதனால அந்த குளத்தை வந்து நம்ம எடுத்தது தவறு, அது அவரோட சொந்த குளம், அதை போய் நம்ம தூர்வார முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சாரார் அதை பேசிக்கிட்டு இருக்காங்க ஊர்ல. ஏன் இதை பத்தி தாசில்தார கிட்ட நாங்க போயிட்டு முறையிடும் போது அவர் என்ன சொல்றாரு, இல்ல இது வந்து அரசு குளம் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை, ஆனா அவங்க ஏதோ ஒரு டாக்குமெண்ட் வச்சிருக்காங்க, அந்த டாக்குமெண்ட்டை என்னன்னு நம்ம செக் பண்ணிட்டு அடுத்த கட்ட நடவடிக்கையை நாங்க உங்களுக்கு சொல்றோம், அது வரைக்கும் நீங்க வேலையை நிறுத்தி வைங்க அப்படிங்கிற மாதிரி நம்மள்ட்ட சொல்றாங்க. ஆனா எதிர்த்தரப்புல உள்ளவங்க நம்மள்ட்ட எந்த விதமான டாக்குமெண்ட்டும் எடுத்துட்டு வந்து காட்டல, எந்த விதமான நேரடி தொடர்பும் நம்மள்ட்ட வச்சுக்கல. அவங்க உட்கார்ந்த இடத்துல இருந்துகிட்டு அண்ணன் சொன்னது போல அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு உட்கார்ந்த இடத்துல இருந்துகிட்டே அந்த வேலைகளை தடுக்கிறாங்க, நம்மளை செயல்பட விட மாட்டாங்க. இதுக்கெல்லாம் என்ன மூல காரணம் அப்படின்னு பார்த்தா 1960ல அந்த தடுக்கக்கூடிய நபர், திமுகவை சேர்ந்த அந்த நபர், 1960ல இந்த நபருடைய அப்பா அந்த குளத்தை பாசி குத்தகைக்கு எடுத்தாராம். பாசி குத்தகை அப்படின்னா என்னன்னா, பாசி வளர்ப்பது, மீன் வளர்ப்பது, குளத்தை பராமரித்துக் கொள்வது, இது மூணையும் அவங்க வந்து பொறுப்பு. எவ்வளவு நாட்களுக்கு? ஒரு வருட காலத்துக்கு தான். அரசாங்கத்துல அது ஒரு சட்டம் இருந்துச்சு. வருடம் வருடம் குத்தகைக்கு விடுவாங்க, யார் வேண்டுமானாலும் குத்தகைக்கு எடுக்கலாம், எடுத்து அதை பயன்படுத்திக்கலாம், மீன் வளர்த்துக்கலாம். ஆனா குளத்தை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு தடை செய்ய முடியாது. பொதுமக்கள் பயன்படுத்திக்கிட்டு இருப்பாங்க, நீங்க மீன் வளர்க்கறத மட்டும் நீங்க செஞ்சுக்கலாம். அப்படிதான் அந்த பாசி குத்தகையுடைய விதிமுறை. இவர் 1960ல அந்த பாசி குத்தகையை எடுத்துட்டு அதுக்கு ஏதோ ஒரு படிவத்தை வாங்கி கையில வச்சுக்கிட்டு அந்த குளத்தையே தானே வாங்கி விட்டதாகவும் தன்னோட குளத்தை குளம் மாதிரியும் பயன்படுத்திட்டு வந்திருக்காரு. இந்த 1960க்கு அப்புறம் திரும்பவும் அந்த குளம் குத்தகைக்கு விடப்பட்டதா, மீண்டும் மீண்டும் இவர் தான் குத்தகை எடுத்தாரா, அது போன்ற எந்த தகவலுமே நமக்கு தெரியல. ஆனா அந்த 1960ல இருந்து அந்த குளமானது பாலையூர் ஊராட்சியில் இருக்கும் காக்கரையான் குளம் தனிநபர் சொந்தமாகவே மக்கள் மனதில் பதிய வைக்கப்பட்டு விட்டது. அதுதான் அந்த அதிகாரம். அதிகாரத்தை பயன்படுத்தி மக்கள் மனதில் அந்த குளத்தை தன்னுடைய குளமாகவே அவர் பதிய வைத்து விட்டார். இன்றைய காலம் வரைக்கும் ஒரு சாரார் அந்த குளத்தை அவர் குளமாகவே பாவித்து வந்து வருகின்றனர். இன்றைக்கு நமது நாம் தமிழர் கட்சி இதுல மும்முரமா இறங்கி மக்கள் பயன்பாட்டிற்கு அந்த குளத்தை கொண்டு வரணும்னு சொல்லி அனைத்து விஷயங்களையும் தூர்வார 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 திமுகவுடைய துர்நாற்றம் தான் வருது அந்த குளத்துல இருந்து. மக்களுடைய பயன்பாட்டுல இல்ல, தோண்ட தோண்ட குப்பை, நம்ம தோண்டக்கூடாது, தூர்வாரக்கூடாதுன்னு சொல்லி தடை எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா நம்மளிட்ட நேரடியா யாருமே வராம அரசு அதிகாரிகளை பயன்படுத்துறாங்க. இன்னைக்கு இருக்கிற அரசு அதிகாரிகள் அனைவருமே திமுகவிற்கு, ஆளுங்கட்சியான திமுகவிற்கு அடிமைகளாக தான் இருந்துட்டு இருக்காங்க. அப்படிதான் நம்ம சொல்லணும். ஒரு அதிகாரத்தை நமக்கு கொடுக்குறாங்க, ஒரு அனுமதியை கொடுக்குறாங்க, நீங்க தூர்வாரிக்கங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஆனா நம்மளை அதை செய்ய விடாம தடுக்கிறாங்க. சரி, கடைசி வரைக்கும் அவர்கிட்ட என்னதான் அவர் வச்சிருக்காரு அந்த குளத்துக்கு சம்பந்தமா அப்படின்றத இன்னைக்கு வரைக்கும் நம்மள்ட்ட காண்பிக்கவே இல்லை. இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இவங்க வந்து அந்த 30 நாள் நமக்கு வந்து அனுமதி கொடுத்திருந்தாங்க. அதுல ஏறக்குறைய 18 நாட்கள் முடிந்து விட்ட காரணத்தால பாக்கி 12 நாள் தான் இருக்கு. நாமளும் சரின்னு சொல்லுவாங்க, நம்ம தூர்வாரும் பணியை தொடங்கலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அதுக்கான எந்த விதமான முன்னேற்றமும் அரசு பக்கத்துல இருந்து வரலன்னு நமது நாம் தமிழர் கட்சி அனைத்து உறவுகளையும் கூட்டி, அந்த ஊர் மக்களையும் கூட்டி, அண்ணன் அப்பு என்கிற அகஸ்டின் அற்புதராஜ் அவர்களுடைய தலைமையில அண்ணனுடைய முடிவுபடி நம்ம அந்த குளத்தை தூர்வாடுறோம், கரையை கட்டுறோம், சுத்தப்படுத்துறோம். யார் தடுத்தாலும் அதை நாம் தமிழர் கட்சி பார்த்து கொள்ளும் அப்படின்னு அண்ணன் அப்பு அவர்கள் நமக்கு கொடுத்த தைரியத்தின் பேரில் அந்த குளத்தில் அன்று இறங்குறோம். அந்த குளத்துக்கு மும்முரமா நின்று இந்த பொதுமக்களோட சேர்ந்து நாம் தமிழர் கட்சி உறவுகள் அந்த குளத்தை தூர்வாரி சுத்தப்படுத்தி இன்னைக்கு பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வந்திருக்கோம். இதைத்தான் நான் முன்னாடியே சொல்றேன். ஆனாலும் இன்றைக்கு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு அந்த குளம் வந்திருந்தாலும் இன்னும் பலர் மனதில் அந்த குளமானது ஒரு தனிநபருடைய குளமாகத்தான் பாவிக்கப்பட்டிருக்கு. அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அவர் அந்த கருத்தையை கொண்டு திணிச்சிட்டார். அந்த கருத்தை, தன்னுடைய குளம்ன்ற கருத்தை மக்கள் மனதில திணிச்சிட்டார். இது போல நம்ம தமிழ்நாட்டுல அனைத்து ஊர்களிலும் ஒரு குளமோ எந்த ஒரு பொது இடமோ நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை எல்லாத்தையும் நம்ம நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளும் சரி பொதுமக்களும் சரி விழிப்புணர்வோடு அந்த விஷயங்களை தோண்டி எடுத்து மக்கள் பயன்பாட்டிற்கு பொதுவான விஷயங்களை தனிநபருக்கு தாரை வார்த்து கொடுக்காமல் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தால் நிறைய நிறைய விடயங்கள் மக்களுக்கு கிடைக்கும் என்று இந்த காணொலி மூலம் உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.